Welcome to Tamil Cinewoods. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய கல்கி திரைப்படம் மே 9ஆம் தேதி நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போறதா சொல்லியிருந்தாங்க. தற்போது மே 15ஆம் தேதி தெலுங்கானால எலெக்ஷன் நடக்கிறதுனால இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டா படக்குழு தள்ளி வைக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Vijay அவர்களுடைய பையனான ஜோசப் Vijay இயக்கத்துல துருவ் விக்ரம் அவருடைய 5வது திரைப்படத்துல நடிக்க போறதாவும் இந்த படத்துல துருவுக்கு பேரா அதிதி சங்கர் நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கவின் அவர்களுடைய 6வது திரைப்படத்துல பிரபு முக்கியமான ரோல நடிக்கிறதா படக்குழு தரப்புல இன்னைக்கு ஒரு சில போட்டோவை வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ஜிவி அவர்களுடைய கிங்ஸ்டன் திரைப்படத்துடைய முக்கியமான 22 நாள் ஷூட்டிங்கை படக்குழு எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்தை 3 பாட்டா வெளியிட்ட ஐடியால படக்குழு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் சூர்யா அவர்களுடைய 43வது திரைப்படத்துக்கு ஜிவி தான் இசையமைக்கிறார். ஜிவியுடைய 100வது இசையமைக்கும் படமா இந்த படம் இருக்கு. இந்த படம் இந்த வருடமே ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா ஜிவி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கார். மேலும் கங்குவா திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட்டை நாளைக்கு படக்குழு ரிவீல் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் செல்வராகவன் தற்போது 1001 2 மற்றும் புதுப்பேட்டை 2ன்னு 2 படத்துடைய கதையுமே ஃபுல்லாவே கையில வச்சிருக்காராம். 1001 2 திரைப்படம் தள்ளி போக தனுஷ் கார்த்தியோடைய கால்ஷீட் இல்லாததான் காரணம்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் புதுப்பேட்டை 2 திரைப்படத்தோடைய ஷூட்டிங் ஜூன் ஜூலை அப்படி இல்லைன்னா செப்டம்பர்ல தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் லோகேஷ் கனகராஜ் தற்போது ரஜினி அவர்களுடைய 171வது திரைப்படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் ஈடுபட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சமயத்தில் லோகேஷ் அவர்கள் இந்த படத்தை முடிச்சுட்டு கைதி 2 பண்ண போறதாவும் கைதி 2 முடிச்சுட்டு சூர்யா வச்சு ரோலக்ஸ் திரைப்படம் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. ரோலக்ஸ் கைதி 2 ரெண்டும் வெளியானதுக்கு பிறகு விக்ரம் 2வை எடுத்து LCU சாப்டரை எண்டு கேமா விக்ரம் 2ல வச்சு முடிச்சிட போறதா தகவல் வெளியாயிருக்கு. இதுதான் லோகேஷோடைய அடுத்த பிளானா இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் தெலுங்குல ஒரு நடிகர் கூடயும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒர்க் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்தோடைய 50% ஷூட்டிங் மட்டும்தான் முடிஞ்சிருக்கான். இந்த படத்துல ஒரு முக்கியமான கார் ரேஸ் காட்சி இருக்கான். அந்த கார் ரேஸ் காட்சியை தான் பல நாட்களாக வந்து படக்குழு எடுத்துட்டு இருக்கிறதாவும் இந்த படத்திலே ஒரு முக்கியமான சீனாக அந்த சீன் இருக்க போறதா சொல்றாங்க. கூடிய சீக்கிரமா படக்குழு அஜர்பைஜான் போய் இந்த படத்துடைய மீதமுள்ள ஷூட்டிங்கை ஒரு 50 நாளுக்குள்ள எடுத்து முடிக்கிற ஐடியால இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை முடிச்சுட்டு தான் Ajith அவர்கள் அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிக்க போறார். தளபதி Vijay அவர்களுடைய தி GOAT திரைப்படத்துடைய ஷூட்டிங் இன்னைக்கு கேரளால தொடங்கியிருக்கு. சென்னையில நடந்து முடிஞ்ச ஷூட்டிங்ல த்ரிஷா அவர்கள் கலந்துகிட்டது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. த்ரிஷாவே படத்துடைய தயாரிப்பாளர் கூட எடுக்கப்பட்ட போட்டோவை போட்டு இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. த்ரிஷா தி GOAT திரைப்படத்துல ஒரு முக்கியமான பாடல் காட்சியில ஆடுறதாவும் 2 நாள் கால் ஷீட் GOAT திரைப்படத்துக்காக த்ரிஷா கொடுத்து நடித்து முடிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ தளபதி Vijay மற்றும் GOAT படக்குழு கேரளால இருக்காங்க. கேரளால 14 நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தபடியாக படக்குழு ரஷ்யா மற்றும் வெளிநாட்டில் போய் இந்த படத்துடைய மீத ஷூட்டிங்கை எடுக்க போறாங்க. படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபு அடுத்த வாரம் இந்த திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் வெளியாகும்னு படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபு சொல்லியிருக்கார். நம்ம கிடைச்ச தகவல் படி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட் அடுத்த வாரம் வெளியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.